வணக்கம் நட்புகளே, இன்னைக்கு ஒரு குட்டி கதை. ஒரு ஊர்ல ஒரு குரு இருந்தாராம். ஒரு நாள் அவரோட சீடர்கள்லாம் கூடி கூடி ஏதோ பேசிட்டு இருக்காங்க, ரொம்ப தீவிரமா பேசிட்டு இருக்காங்க. என்னடா அப்படி பேசுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்கிற ஒரு ஆர்வத்துல பக்கத்துல போறாரு. என்னடாப்பா பேசிட்டு இருக்கீங்கன்னு கேக்குறாரு. அப்போ அந்த சிஷ்யர்கள்லாம் குருட்ட சொன்னாங்களாம், குருவே, நம்மளுக்குள்ள யார் நல்ல நண்பன் அப்படிங்கிறதுல ஒரு விவாதம் நடந்துட்டு இருக்கு. நான் நல்ல நண்பனா அவன் நல்ல நண்பனா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு அவங்க சொல்ல குரு பயங்கரமா சிரிக்கிறாரு. உங்க எல்லாருக்கும் நண்பர்கள் எத்தனை வகைப்படுவார்கள்னு தெரியுமா அப்படின்னு கேட்கிறாரு. புரியலையே அப்படிங்கிறாங்க. சொல்றேன் கேளு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சொன்னாராம். ஒரு வகையான நண்பர்கள் நம்ம தினமும் சாப்பிடுற உணவு மாதிரி, அவங்க நம்மளுக்கு கண்டிப்பா தேவைப்படுவாங்க. இன்னொரு வகையான நண்பர்கள் நமக்கு வர்ற நோய் மாதிரி, நம்மளை எவ்வளோ உபயோகப்படுத்த முடியுமோ அவ்வளோ உபயோகப்படுத்திப்பாங்க. மூணாவது வகையான நண்பர்கள் இருக்காங்க, நம்ம வலிக்கு எடுத்துக்கிற மருந்து மாதிரி, நம்ம வலியை போக்குறதுக்கு உதவி பண்ணுவாங்க. நாலாவது வகையான நூதனமான ஒரு நண்பர்கள் இருக்காங்க. அவங்க எப்படி இருப்பாங்க தெரியுமா? நம்மளை சுத்தி இருக்கிற காத்து மாதிரி. நம்மளை சுத்தி எப்பயும் இருப்பாங்க, நம்ம கூடவே இருப்பாங்க. அவங்க நம்ம கூட இருக்கிறதே தெரியாது. ஆனா அவங்க இல்லாம நம்மளால ஒரு நிமிஷம் கூட வாழ முடியாது. அந்த காத்து மாதிரி நம்மளுக்கு நண்பர்கள் அமைஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது மாத்திரம் நம்ம வாழ்க்கையில தவறு விட்டுறவே கூடாது. அந்த நண்பர்களை தவறு விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மள மாதிரி துரதிருஷ்டசாலிகள் யாருமே இருக்க முடியாது. நம்ம எல்லாரும் உணவு இல்லாம கூட இருந்துடலாம், ஆனா நோய் வராமே இருந்துடலாம், அந்த நோய்க்கு மருந்து கிடைக்காம கூட வாழ்ந்துடலாம். ஆனா காத்து இல்லாம வாழ முடியுமா? ஒரு நிமிஷம் கூட வாழ முடியாது இல்லையா? இப்ப சொல்லுங்க, நீங்க உங்க நண்பர்களுக்கு எப்படிப்பட்ட நண்பரா இருக்கீங்க? அவங்களுக்கு உதவுற உணவு மாதிரி இருக்கீங்களா? இல்ல அவங்களுக்கு வர்ற நோய் மாதிரி இருக்கீங்களா? இல்ல அவங்க வலிய போக்குற மருந்து மாதிரி இருக்கீங்களா? இல்ல அவங்க கூட எப்பயுமே இருக்கிற அவங்கள காப்பாத்துற காத்து மாதிரி இருக்கீங்களா அப்படின்னு கேட்டாராம். எவ்வளோ அருமையான விஷயம் பாருங்களேன். நண்பர்களை அடையாளம் காண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். உலகத்துல பணம் காசெல்லாம் எப்ப வேணாலும் சம்பாதிக்கலாம். ஆனா தோளோட தோள் கொடுத்து நான் உனக்கு இருக்கேன், கவலைப்படாதடா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுக்குற ஒரு நண்பனா இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த காத்து மாதிரி இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதோட உயர்வான விஷயம் வேற எதுவுமே இல்லைங்க. ஆகவே நட்புகளே, வாழ்க்கை வாழ்வதற்கே நாம நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கு உணவாவோ மருந்தாவோ முக்கியமா காத்தாவோ இருப்போம். ஆனா எக்காரணத்தை கொண்டும் ஒரு நோயா இருக்கக்கூடாது. இதை மாத்திரம் மனசுல வச்சுக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இந்த வாழ்க்கைய சந்தோஷமா ஆரோக்கியமா வாழ்ந்துதான் பார்ப்போமே. நன்றி, வணக்கம்.